வலிமையும் வெளிப்படும். புதுச்சேரியின் அன்னை என அனைவரும் போற்றக்கூடிய அன்னையின் பிறந்த நாள் 21 பிப்ரவரி 1878. நினைவு நாள் நவம்பர் 17 1973. 95 ஆண்டுகள் வாழ்ந்து மக்களுக்கு நல்வழிகாட்டி இந்த தேகத்தை விடுத்தார். தாயின் மடியில் இருக்கும் பிள்ளைகள் காக்கப்படுவது போல் மரங்கள் மனித குலத்தை காப்பதனை உணர்த்தினார். இத்தகைய கருணை குணத்தால் தான் மிர்ரா அல்பாசா என்னும் பெண்மணி அன்னையானார். ஒவ்வொரு உயிரின் வலியையும் உணர்பவர் ஒவ்வொருவரும் தாய்க்கு நிகரானவராகவே இருப்பதனை அன்னையின் வாழ்வின் வழி அறியலாம். அவருடைய நினைவு நாளில் அவர் தங்கியிருந்த அறை தரிசனத்திற்காக திறக்கப்படும். பக்தர்கள் அவருடைய சமாதியிலும் தியானம் செய்து மகிழ்வர். அந்த சூழல் முழுதும் அமைதியின் பொருளைச் சொல்லும். மலர்களின் மணம் மேலும் தவமலிமையை கூட்டும். அங்கு ஒருவர் ஊதுபத்திகள் கொடுத்து கொண்டு இருப்பார். அதனை இலவசமாகவே பெற்று அங்குள்ள விளக்கில் ஏற்றி அதற்கென உள்ள நிலைப்பானில் பொருத்தலாம். இதனால் பூ மணத்தோடு ஊதுபத்தி மணமும் சேர்ந்து பக்தர்களின் தவத்தினை மேலும் சிறக்க வைக்கும். தவத்தில் மூழ்கியவருக்கு நேரம் செல்வதே தெரியாது. இந்த இடத்திற்கு தமிழகத்திலிருந்து மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதிலும் இருந்து பக்தர்கள் வருவர். மேலும் பிரெஞ்சு மற்றும் பிற நாட்டு மக்களும் பக்தியோடு இங்கு தவம் புரிவர். அவர் பக்தியை மட்டும் கற்றுக் கொடுக்கவில்லை. தூய்மை பணி, கல்வி பணி, உழவு பணி, தோட்டப்பணி, அச்சுப்பணி, உணவு பணி, கைவினை பணிகள் என பல பணிகளை கற்பித்து அவை தொடர்வதற்கும் வழி செய்தார். இன்றும் அவர் தொடங்கி வைத்த பணிகள் மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. உலக அமைதிக்கான இடமாகவே ஆரோவில் என்னும் பன்னாட்டு நகரத்தையே உருவாக்கி வைத்துள்ளார். தேசபக்தராக திகழ்ந்த அரவிந்தர் ஆசிரமத்தில் சிறந்து விளங்கியவர் ஸ்ரீ அரவிந்தர். அவருடன் இணைந்து அன்னை ஆன்மீக பணியில் ஈடுபட்டார். 14 வயதிலேயே படிப்பதில் மிக ஆர்வமுடையவராகி நிறைய நூல்களை கற்று முடித்திருந்தார். பிரான்ஸ், இந்தியா, ஜப்பான் என பல நாடுகளுக்கு சென்ற அன்னை யாதும் ஊரே யாவரும் கேளீர் என வாழ்ந்தார். எனவே நான் எந்த நாட்டையும் எந்த சமூகத்தையும் சேர்ந்தவள் அல்ல, தெய்வீகத்தையே சார்ந்தவள் என அவரே கூறியிருக்கிறார். அதனால்தான் இன்றும் அனைத்து நாட்டு மக்களும் வந்து வழிபடும் தலமாக அன்னையின் நினைவிடம் சிறப்புடன் திகழ்கிறது. குருவை தேடும் முயற்சியானது கிருஷ்ணரை கண்ட பிறகுதான் நிறைவடைந்தது என்கிறார். அந்த குருவே ஸ்ரீ அரவிந்தர் ஆவார். குருவை சந்திக்கும் முன்னரே யோக கலையில் சிறந்து விளங்கினார். அன்னையின் ஒளி சத்தியத்தின் ஒளி என்கிறார் ஸ்ரீ அரவிந்தர். யோகா செய்து உடலையும் தவம் செய்து உள்ளத்தையும் வலிமையாக்கிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்நாள் முழுதும் இளமையாக வாழ முடியும் என அறிவுறுத்துகிறார். அவருடைய போதனைகளை உணர்ந்து நடந்தால் இறந்த கால துன்பங்கள் மட்டுமல்ல, வருங்கால துன்பங்களும் வாராது போகும் என்பது நம்பிக்கை.
இதுவரை எனைத்தானும் நல்லவை கேட்க, இதில் அன்னையின் அருள் கருத்துக்களை வழங்கினார் பேராசிரியர் முனைவர் எம்.இ. கிருஷ்ணகுமார் அவர்கள். படைப்பு புதுச்சேரி வானொலி நிலையம்.